Hi guys, welcome back to my channel. இன்னைக்கு என்ன வீடியோனா, நாங்கள் வந்து பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து பிரியாணி செய்யறதுக்காக எங்களால் முடிஞ்ச குட்டி குட்டி ஹெல்ப்லாம் பண்ணிட்டு இருந்தோம். காயெல்லாம் நறுக்கி வச்சுட்டு இருந்தோம். அப்புறம் வந்து கறியெல்லாம் அலசி புதினாலாம் போட்டு செஞ்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து ஃபுல்லாக வீடியோ எடுக்கல, பாதி பாதியாக தான் வீடியோ எடுத்திருந்தேன். இது வந்து என் தம்பி, ஆனால் அவன் மாஸ்டர் கிடையாது, சும்மா கிண்டிட்டு இருக்கான். எங்கள் சித்தி வந்து தக்காளி போட்டுட்ருக்காங்க. எங்கள் சித்தி தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. எங்கள் சித்தி தான் மாஸ்டர். நெக்ஸ்ட்டு வந்து கறியெல்லாம் போட்டு மசாலாலாம் போட்டு கிண்டிட்டு இருந்தாங்க. அப்புறம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் அப்படி கிண்டு இப்படி கிண்டு. யார்? எங்கள் தம்பி. இவன் மாஸ்டரா அவ சொல்லி தெரியறான். அப்போ என் தங்கச்சி ஹாய் சொல்கிறேன் சொல்லிட்டு கேமரா மூடிட்டா. நெக்ஸ்ட்டு பிரியாணிக்கு சைடிஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. அரிசி போட்டாச்சு. ஃபைனலாக வந்து ஒரு கிண்டு கிண்டிட்டு ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோதான் கைஸ், நம்ம டம் போட்டு பிரியாணி சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பிரியாணி சாப்பிட்ற ஆர்வத்தில் நாங்கள் வந்து வீடியோ எடுக்கலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.